தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுக்கமாகவும் நடந்த மாவீரர் நாள் கூட்டம், இதை பார்த்து திருந்த வேண்டும் விஜய் ரசிகர்கள். இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களின் தலைமையில் இன்றைய நாள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பகுதியில் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றதுங்க. இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் முடியும் வரை மிகவும் நேர்த்தியாகவும் ஒழுக்கமாகவும் இந்த கூட்டம் அமைந்திருந்தது. இந்தியாவில் உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் அண்ணன் சீமானின் அரசியலை பார்த்து நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என சமூக வலைதளத்தில் பலரும் பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக விஜய் ரசிகர்கள் எல்லாம் விஜய் நடத்தும் கூட்டங்களில் அத்துமீறி நடந்து கொள்வது, மிகவும் இழிவான அரசியலை செய்வதை தொடர் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். விஜய் ரசிகர்கள் எல்லாம் அண்ணன் சீமான் நடத்தும் பொதுக்கூட்டங்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும், மாற வேண்டும் என்பதுதான் பொதுவான மக்களின் கருத்தாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியாகவும் ஒழுக்கமாகவும் மாவீரர் நாள் பொதுக்கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் எழுச்சியும் புரட்சியுமாக நடத்தியிருக்கிறார். தொடர்ந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் உறுதியாக நின்று போராடி வருகிறார். மிகவும் நேர்த்தியாக நடைபெற்றிருக்கும் மாவீரர் நாள் பொதுக்கூட்டம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.